2026 வந்து நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி காலம்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ சாதகமாக மக்களும் இளைஞர்களும் அனைவரும் துடிப்பாக இருக்கிறாங்க. இந்த 1 லட்சம் வாக்குகளை பெறத்துக்கு ஒரு ரூபா காசு கொடுக்கல. இது உண்மை. ஒரு ரூபா காசு கொடுக்கல, யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கலை. அதிமுக காணா போயிடும், திமுக கூட்டணி வைக்கிறதுனால ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள்ல அதுவும் காணாமல் போயிடும். இன்னமும் ஒரே ஒரு பாலிசி தான், நாம் தமிழர் கட்சி பாலிசி, வேற ஒன்றுமே கிடையாது. வருங்காலகட்டம் நாம் தமிழர் கட்சியின் காலகட்டம்னு சொல்லி முடிக்கிறேன்.
சகோதரா வணக்கம். இப்போ நடைபெற்று முடிஞ்ச 2024 பாராளுமன்ற தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து 8.19% வாக்கை பெற்று வரலாற்று சாதனை படைச்சிருக்காங்க. வரலாற்றிலே வந்து மாநில கட்சி அங்கீகாரத்தை வந்து தனிச்சு நின்னு ஒரு கட்சி வந்து வாங்கியிருக்காங்க. இவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்து அவங்க ஓட்டுக்கு பணமும் கொடுக்கறதில்ல, கோட்டுரூவா கோழி பிரியாணி எதுவுமே கொடுக்கறதில்ல. அப்படி இருந்து இப்படி ஒரு சாதனை எப்படி அவங்களால படைக்க முடியுது? எப்படி மக்கள் வந்து அவங்கள வந்து தேர்ந்தெடுக்க முன் வராங்க? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சகோதரரே வணக்கம். ஏற்கனவே சொன்னது போல தான் உண்மையின் பக்கம் மக்கள் வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த நாம் தமிழர் கட்சி என்பது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சாதனை புரிஞ்சிருக்கு. எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எந்த கட்சியோடையும் கூட்டணி கிடையாது. தனிச்சு நின்று ஆக்கப்பூர்வமான ஒரு சக்தியோட மக்கள் மனசில் பிரதிபலித்து ஒரு தனித்துவத்தோட தனிச்சு நின்றுருக்கு. அப்படி இருக்கிறப்ப மக்கள் வந்து உண்மையை புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா 2009-10 காலகட்டங்களில் இயக்கம் ஆரம்பித்தப்ப நாம் தமிழர் கட்சி விழிப்புணர்வு இல்லாமல் ஒரு சூழல் இருந்தது. நாம் தமிழர் கட்சினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிப்படை அமைப்பு இல்லாமல் மக்கள் புரிதல் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போது உள்ள காலகட்டத்தில் இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு அரசியல் seeman முன்வைக்கிறார், seeman தம்பிகள் முன்வைக்கிறாங்க. தலைவர் மேதகுவே பிரபாகரர் கொள்கையை ஏற்று seeman பிள்ளைகள் seeman தம்பிகள் இந்த கொள்கையை முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் புரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து உண்மையின் பக்கம் வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க. இது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த தேர்தலில் பொறுத்தளவு நாம் தமிழர் கட்சி உறவுகள் பயங்கரமாக வேலை செஞ்சுருக்காங்க. அதுக்கான எஃபெக்ட் தான் இது. அண்ணன் சீமானாக இருக்கட்டும், உலகத்தில் எந்த தலைவருமே இவ்வளோ நேரம் பேசியிருப்பாங்களா என்னன்னு தெரில. 40 தொகுதிகளிலும் போய் தனிச்சு போய் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி அவர் கத்தி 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 இவ்வளோ வாக்குகளை சேகரிச்சிருக்காருன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா திராவிட கட்சிகள் இப்போ வந்து திமுகவில் சொல்கிறாங்க 40 நாளும் நாடும் நமதே 40ம் நமதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எந்த கட்சியோட கூட்டணி வச்சதுனால இது கிடச்சிருக்கு. அதே திமுகவால் தனிச்சு நின்று இத்தனை எம்பி சீட்டு ஜெயிச்சிருக்க முடியுமா? ஏன் இவ்வளவு சொல்கிறோமே, இது கம்யூனிஸ்ட் கோட்டைன்னு சொல்கிறாங்க. கம்யூனிஸ்டனால தனிச்சு நின்று இவ்வளவு சீட்டு ஜெயிச்சிருக்க முடியுமா? மக்கள் நல கூட்டணின்னு ஒரு தடவை வச்சாங்களே, என்ன ஆனது? உன் மண்ணை கவலையா? அதெல்லாம் புரிஞ்சுக்கணும் மக்கள். ஏன்னா இது வந்து முதல்ல கூட்டணிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். கூட்டணிங்கிறதே வந்து ஒரு ஏமாற்ற வேலை தான். ஒரு கட்சியோட கொள்கை சரியில்லைன்னா மாற்று கட்சி உருவாகுது.
அப்போ மாற்றுக் கட்சி உருவாகிறப்ப அந்த கட்சி எதுக்கு இன்னொரு கட்சியோட போய் கூட்டணி வைக்கணும்? இது வந்து ஒரு தவறு. அதை அனைவரும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த நாம் தமிழர் கட்சி வந்து இது மட்டும் இது தொடர்ந்து இது மட்டும் வளர்ச்சி கிடையாது. அங்கீகாரம் பெற்றுட்டோம்ல, இன்னமும் சீமானோட சீமான் தம்பிகள் ஆட்டத்தையும் எல்லாரும் பார்க்கணும். இனியும் வரும் 2026இல் இதை விட மென்மேடு எம்எல்ஏ சீட்டு நாங்கள் அடைஞ்சிருவோம். பயங்கரமான ஒரு யுத்தத்தை, தர்ம யுத்தத்தை இனிமேல் தான் பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? அனைவரும் இந்த வாட்டி ஒரு விழிச்சிட்டாங்க, மக்கள் அனைவரும் விழிச்சிட்டாங்க. ஒரு வயசான தாத்தாவுக்கு பாட்டிக்கு எல்லாருக்குமே புரியுது. ஏன்னா பாருங்கள், விவசாய சின்னத்தை கடைசி 18 நாளில் கொண்டு வந்து விவசாயம் சின்னம் போனதுக்கப்புறம் கடைசி ஒரு 18 நாளில் மைக் சின்னத்தை கொடுத்தாங்க. எப்படி புது சின்னம், ஓட்டுக்கு பணம் இல்லை, கூட்டணி இல்லாமல் எப்படி இவ்வளோ சாதனை நாங்கள் புரிஞ்சிருக்க முடியும்? சிந்திக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த மைக் சின்னம் ஒளி வாங்கி என்ன மைக் சின்னம் போய் பதிஞ்சிருக்கு, மக்கள் மனசில் பதிஞ்சிருக்கு. சீமானுங்கிற ஒரு மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்பதை சீமான் அண்ணன் விதைச்சிருக்காரு, மக்கள்கிட்ட புரிய வச்சிருக்காரு. அதோட பிரதிபலிப்பு தான் நாங்கள் அங்கீகாரம் வாங்கியிருக்கிறோமே தவிர வேற ஒன்றும் இல்லை. இதே போல் 2026லையும் எங்களுடைய கட்சி பயங்கரமான ஒரு ஆக்கப்பூர்வ ஒரு சக்தியோட வெளிப்படும். நீங்கள் பாருங்கள், இது நாங்கள் வந்து சாதாரண பிள்ளைகள் கிடையாது. தலைவர் மேதகுவே பிரபாகரனின் கொள்கையை ஏற்று சத்தியத்தின் பக்கம் நாங்கள் நிற்கிறோம். அதே போல் எங்களுக்கும் சத்தியம் எங்கள் பின்னால் நிற்கிறது. உறுதியாக நாங்கள் 2026இல் கண்டிப்பாக நாங்கள் வெற்றி அடைவோம். வேறு எதுவும் கேள்வி இருக்காண்ணே?
அதிமுக வந்து இப்போ வந்து அதிகப்படியாக வந்து எல்லா இடங்களிலும் தோல்வியை தழுவிருக்காங்க. திமுக கூட்டணி தான் அதிகமாக தமிழகத்தில் வந்து எம்பி சீட்டு பிடிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு மாற்றாக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இப்போ போட்டி போட்டு இவ்வளோ பெரிய வாக்கு சதவீதத்தை எடுத்திருக்காங்க. இப்போ விமர்சிக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாக்கு சதவீதத்தை மட்டும் தான் உயர்த்த முடியும் சீமானால, எப்போ தான் வந்து சட்டமன்றத்துக்கோ பாராளுமன்றத்துக்கோ போவா கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்?
அண்ணா, 2009 2010 காலகட்டங்களில் இயக்க ஆரம்பித்தப்ப சீமானா யார் 1% வாக்கு வாங்கிட முடியுமா? 1% வாக்கு வாங்கிட முடியுமா? இவர் மூஞ்சி யாருக்கு தெரியும்? இவர் என்ன, இவர் ஜெயிச்சிருவாரா அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக நினைக்கப்பட்ட ஒரு மகன், எளிய மகன், நாம் தமிழர் கட்சின்னு ஒரு இயக்கத்தை உருவாக்கி கடந்த 10 ஆண்டுகளாக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்கோம். அப்போ அந்த காலத்தில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, இதெல்லாம் எங்கே வளரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இவ்வளோ பெரிய அசுர வளர்ச்சி வளர்ந்துருக்கோம்ல, அதனால குறை சொல்லி தான் ஆகணும், வேற வழி இல்லை. இதான் நான் சொல்கிறேன்ல, நம்ம வளவளன்னு பேச வேண்டாம். மாற்றத்தின் பக்கம் நாங்கள் நிற்கிறோம். 2026இல் பாருங்கள், அதிமுகவெல்லாம் அதான் காணா போயிடும். இன்னும் கொஞ்ச நாளில் அதிமுக காணா போயிடும். திமுக கூட்டணி வைக்கிறதுனால ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாளில் அதுவும் காணாமல் போயிடும்.
இன்னமும் ஒரே ஒரு பாலிசி தான், நாம் தமிழர் கட்சி பாலிசி, வேறு ஒன்றுமே கிடையாது. தமிழ்நாட்டுக்கு ஒரு விடுவு வச்சோம்னா எல்லாரும் வந்து சரிசமமோடு வாழணுமா, ஏழை பணக்காரன் இல்லாமல் வித்தியாசம் இல்லாமல் எல்லாரும் நேர்கோட்டில் வாழணும்னா, விவசாயம் செழிக்கணும்னா, காடு வளம் மலை வளம் எல்லாம் பாதுகாக்கணும்னா, இயற்கை வளம் வாழணும்னா நாம் தமிழர் கட்சியை விட்டால் வேறு ஆப்ஷனே கிடையாது. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
பல தொகுதிகளில் வந்து 1 லட்சத்துக்கு அதிகமான வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்காங்க. சில இடங்களில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளிட்டு இரண்டாவது இடத்துக்கு கூட வந்திருக்காங்க நாம் தமிழர் கட்சி. இது எப்படி சாத்தியமாக இருக்க முடியும்? மக்கள் வந்து இப்போ புதிய மாற்றத்தை தேடுறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமான. ஏன்னா இது அண்ணன் ஏற்கனவே சொல்லுவார், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சின்னு சொல்லுவார். அதே போல் மக்கள் எல்லாரும் உணர்ந்துட்டாங்க. ஏன்னா கடந்த காலில் 50 ஆண்டுகளாக திமுக அதிமுக கம்யூனிஸ்ட்டு திமுக அதிமுக கம்யூனிஸ்ட்டு போன காலமெல்லாம் போயிடுச்சு. இன்னமும் நாம் தமிழர் கட்சி தான் நமக்கு வேறு வழியே இல்லை, நம்ம பையன் நம்ம பிள்ளைங்க உண்மையை பேசுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிந்திச்சதுனாலையும் தீவிரமாக சிந்திச்சதுனால தான் நமக்கு இந்த வாக்கு விழுந்திருக்கு. 1 லட்சமெல்லாம் இப்போ இது 1 லட்சம் இப்பொழுது சாதாரண வாக்குகள்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த 1 லட்சம் வாக்குகளை பெறத்துக்கு ஒரு ரூபா காசு கொடுக்கல. இது உண்மை. ஒரு ரூபா காசு கொடுக்கல, யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கலை. நாங்கள் என்ன நிறைய இடையூறுகள் வந்ததுன்னா கம்யூனிஸ்ட்காரவங்களாக இருக்கட்டும் திமுக காரவங்களாக இருக்கட்டும், நாங்கள் வாக்கு கேட்டு போகிறப்பெல்லாம் அவ்வளோ அவமானங்களை சந்தித்தோம், அவதூறுகளை சந்தித்தோம், எள்ளி நகையாடினாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து பதிலடியாக இருக்கும். இப்போ திமுகவை பார்த்தீங்கன்னா திமுக வந்து 40 இடத்த ஜெயிச்சிட்டோம், அதை விட சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு பெரிய பயம் ஒன்று இருக்குது. ஏன்னா கேள்வி கேட்க ஆள் இல்லை. இல்லை அப்படி நம்மளை கேள்வி கேட்டால் நாம் தமிழர் கட்சிக்காரவங்க மட்டும்தான். ஏன்னா ஒன்றுமே இல்லாதப்போ கூட வாக்கு வங்கியெல்லாம் அதிகம் இல்லாதப்போ கூட நம்மளை போட்டு பெடல் எடுத்தாங்க. இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வேற மாறிடுச்சு. இன்னமும் இவங்க என்ன பண்ண போகிறாங்களோ அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் எம்பியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அப்படியே பயந்துக்கிட்டே இருக்காங்க. எம்பி எம்எல்ஏலேருந்து எப்பா சின்ன பயலுக ஒரு ரூபா கூட காசு கொடுக்கல, கோட்ரு பிரியாணி கொடுக்கல, எப்பட்றா இவ்வளோ வாக்கு வாங்கிட்டாங்க, இன்னமும் சும்மாவே நம்மளை வச்சு செய்வாங்க, இப்போ வாக்கு வேற வாங்கிட்டாங்க, என்னமோ என்னடா பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தூக்கம் இல்லை. அதை கண் கூட நாங்கள் பார்க்குறோம். அதே போல் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். இடையில கூட திமுக நண்பர்களும் கம்யூனிஸ்ட் தோழர்களும் சந்தித்தாங்க. சந்தித்து எல்லாம் ஏன் தம்பி போகிறீங்க, நம்ம பரம்பரையாக கம்யூனிஸ்ட்டு, நாங்கள்லாம் பரம்பரையாக திமுக, சரி பரம்பரையாக கம்யூனிஸ்ட்டு பரம்பரையாக திமுக, என்ன சாதிச்சிங்க, என்ன சாதிச்சிங்க? திமுக விட்டுருங்க, கம்யூனிஸ்ட்டுன்னு சொல்கிறீங்களே, மார்க்சியத்தை பேசிட்டு எத்தனை உண்மையான தலைவர்கள் இப்பொழுது தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் உண்மையான கம்யூனிஸ்ட்டை ஏற்றி எந்த தலைவர் இருக்காங்க? யாராவது ஒருத்தரை சொல்லுங்கள். கூட்டணி வைக்கிறது கம்யூனிஸ்டோட கொள்கையா? முதல்ல அடுத்தவங்க கம்யூனிஸ்டோட வேலை என்னன்னா சுதந்திரத்தை வாங்கி கொடுக்கறது தான் கம்யூனிஸ்டோட வேலை. அடுத்தவங்க கட்சி போகிறாங்க, கட்சிக்கு மாறுறாங்க, அதெல்லாம் கம்யூனிஸ்டோட வேலை கிடையாது. சுதந்திரத்தை வாங்கி கொடுக்கறது தான். அடுத்தவங்க சுதந்திரத்தில் எதுக்கு கம்யூனிஸ்ட் தலையிடுது? அதே போல தான் கம்யூனிஸ்டுக்காரவங்களுக்கு இப்போ பயம் வந்துருச்சுண்ணே. நாங்கள் விரைவில் 2026 தேர்தல் களம் நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமான ஒரு தேர்தல் களமாக இருக்கும்.
ஒரு ஆக்கப்பூர்வமான சக்தி தமிழ்நாட்டில் உருவாயிடுச்சு. இது மட்டும் இல்லை, நிறைய தம்பி தங்கைகள் விரைவில் களமாடிக்கிட்டு இருக்காங்க. வருங்காலகட்டம் நாம் தமிழர் கட்சியின் காலகட்டம்னு சொல்லி முடிக்கிறேன்.
சகோதரர், இன்னொரு கேள்வி என்னன்னா, கடைசி நேரத்தில் வந்து விவசாய சின்னத்தை வந்து பறிச்சுட்டாங்க, புதிய சின்னத்தை கொடுத்தாங்க. வெறும் 16 நாட்கள் தான் தேர்தல் பிரச்சாரமே சீமானாலையும் அவன் தம்பிகளாலையும் பண்ண முடிஞ்சிச்சு. அந்த குறுகிய நாட்கள்லேயும் இவ்வளோ சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருவாங்களா, அதிகப்படியான வாக்கை பெற்றுருவாங்களா அப்படின்னாங்க. இருக்கிற ஓட்டு சதவீதத்தை விட அதிகமாக வாங்கணும், இல்லைன்னா வந்து மனசோர்வு அடைஞ்சிருவாங்க தம்பிகள் அப்படிங்கிற மாரிலாம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி அதிகப்படியான வாக்குகளை பெற்று நிரூபித்து காட்டியிருக்காங்க. இது வந்து சீமானுக்காக விழுகிற வாக்குகளா, இல்லை வந்து இது வந்து மக்கள் வந்து புதிய மாற்றத்தை தேடுறதுக்கான வாக்குகள்னு நினைக்கிறீங்களா?
ஆனால் இந்த கேள்விக்கு என்ன சொல்கிறதுனா, சீமான் இல்லைன்னா மாற்றம் இல்லைண்ணே, புரியுதுங்களா இல்லையா? ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல் முன்வைக்கிறது அண்ணன் சீமான். இத்தனை பெரிய திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு புதிய அரசியலை கொண்டு வரணும், மக்களுக்கான ஒரு நல்ல தூய்மையான அரசியலை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முழக்கத்தையும் கொள்கையையும் முன்வைக்கிறது அண்ணன் செந்தமிழன் சீமான். ஆக இந்த வாக்குகள் அனைவரும் சீமானுக்கும் சீமான் முன்வைத்த கொள்கைகளுக்கும் மட்டும்தான் இந்த வாக்கு. அதே போல் எங்களுடைய வழிகாட்டி மேதகுவே பிரபாகரர் ஆதரிச்சும் இந்த வாக்குகள் விழுந்திருக்கு. அவர் வழிகாட்டி, நாங்கள் இப்போ அண்ணன் சீமான் வந்து அவர் வழிகாட்டுதல் படி நடந்துக்கிட்டு இருக்காரு. அண்ணன் சீமான் முன்வைத்த முழக்கத்தின்படி தமிழ் தேசிய கொள்கையை ஏற்று மக்கள் அனைவரும் வாக்களிச்சிருக்காங்கண்ணே.
இப்போ 2026இல் உங்களுக்கு களம் எப்படி அமையும்னு நினைக்கிறீங்க? வெற்றி பெற்றுவீங்களா? முதலமைச்சர் நாற்காலியில் அண்ணன் சீமான் அமர்ந்துருவார்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமான 2026 வந்து நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி காலம்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ சாதகமாக மக்களும் இளைஞர்களும் அனைவரும் துடிப்பாக இருக்கிறாங்க. நாங்கள் வந்து மாற்றத்தின் பக்கம் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளா வாங்கப்பா, உங்களுக்கு தான்ப்பா எங்களுடைய வாக்கு. பெரியவங்கள்லேருந்து ஐயா, வயசான ஐயா வரையும் சொல்லுவாங்க, தம்பி இத்தனை வருஷம் நான் பல கட்சிகளுக்கு வாக்களிச்சுட்டேன், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வர 26 பயங்கரமாக இருக்குண்ணா. எங்களுக்கு தானே களம், எங்களுக்கு தான் அந்த முதலமைச்சர் சீட்டு. நன்றிண்ணா.
நன்றி.
ம்.